Vidyasree Subramaniam, thought for the day. எந்த ஒரு மிருகமும் பறவையும் மரமும் மரணத்தை கண்டு அஞ்சுவதில்லை. ஆனால் மனிதன் மட்டும்தான் அதை குறித்து வீண் குழப்பத்தை உருவாக்கி மரணம் நெருங்கிக் கொண்டே இருப்பதால் வாழ்க்கை முழுவதும் நடுங்கிக் கொண்டே இருக்கிறான். வாழ்க்கையின் உச்சத்தில் துடிப்புடன் இருப்பதும் ஆடுவதும் பாடுவதும் பெரிய சாதனை அல்ல. ஆனால் மரணம் உங்களை நெருங்கி வரும்போது அதனை சந்திக்க நடனமாடிக்கொண்டே போவது சாதனை. அது அதிசயம். பிறப்பதற்கு முன்பு யாரும் உங்களை கலந்தாலோசிக்கவில்லை, சாகும் முன்பும் அப்படியே. இது ஓஷோ சொன்னது. இது வந்து கரூர்ல இருந்து அசோக் எனக்கு அமைச்சிருக்கார். Thank you Ashok. இன்னைக்கு வந்து ஏன் இந்த மரணத்தை பத்தி படிச்சேன் அப்படின்னா, இந்த மரணத்துக்கு பிறகும் வாழ்றோம் இல்லையா, அதுதான் வந்து மனிதன் வாழ்ந்ததோட அடையாளம். இப்போ ஒருத்தர் காமராஜர் இருந்தார், அவருக்கு பேசுறதுக்கு யார் இருக்கா? அவருக்கு அவரோட வாரிசு இருக்கா? அவரோட குடும்பம் இருக்கா? யார் பேசுறா? யாரோ பேசிட்டு இருக்கோம். அதுதான் வாழ்க்கை. கலாம் குழந்தை இருந்ததா, ஃபேமிலி இருந்ததா, அவங்க குடும்பத்தார் ஏதாவது பேட்டி கொடுக்குறாங்களா? எதுவுமே கொடுக்கறதில்ல. ஆனா ஒவ்வொரு இந்தியர் மனசுலயும் ஒவ்வொரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், எந்த ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன், எந்த ஸ்பீச் பண்ணாலுமே கலாம் ஐயாவோட வார்த்தைகள் வெளியில வருது. ஸோ நம்ம வந்து வாழும் போது எப்படி வாழ்ந்து முடித்த பிறகும் நம்ம எப்படி வாழ்றோம் பாருங்க, அதை நோக்கி தான் நம்ம வேலை செய்யணும். ஸோ இது வந்து ஒரு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி இல்லை, இது நிஜமான நடந்த கதை. இது வந்து Meharbhai அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. இந்த Meharbhai யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜம்ஷெட்ஜி டாட்டாவோட மருமகள். அவங்க வந்து 1924 அந்த ரேஞ்ச்லயே பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடியே ஒலிம்பிக் விளையாட அவங்க போயிருக்காங்க. அந்த ஒலிம்பிக் விளையாடும் போது யூஸ்வலா ஒலிம்பிக்ல பேட் வச்சு டென்னிஸ் எல்லாம் விளையாடும் போது எப்படி விளையாடுவாங்க? ஒரு ஷார்ட்ஸ் போட்டு தானே விளையாடுவாங்க. அவங்க ஒருத்தர் மட்டும் புரட்சி பண்ணாங்க. எப்படி புரட்சி பண்ணாங்க தெரியுமா? புடவை கட்டிட்டு அவங்க வந்து டென்னிஸ் விளையாண்டுருக்காங்க. நினைச்சு பாருங்க, நம்ம வந்து புடவை கட்டினா நம்ம நடக்கவே தெரியலன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அவங்க புடவை கட்டிட்டு டென்னிஸ் விளையாண்டுருக்காங்க, ஒரு புரட்சியா. அடுத்தது அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த காலத்திலேயே ஓட்டிங் ரைட் உமனுக்கு வேணும்னு சொல்லிட்டு அவங்க நிறைய புரட்சி பண்ணிருக்காங்க. 2, 3 என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, 1924ல 1924ல ஒரு கிரேட் டிப்ரெஷன் சொல்லிட்டு ஒரு ஒண்ணு வந்திருக்கு, ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அந்த டைம்ல வந்து அவங்க tata ஸ்டீல் கம்பெனி வந்து இழுத்து மூடுற நிலைமை வந்துருக்கு.
இழுத்து மூடினா பல குடும்பங்கள் வந்து வேலை இல்லாம போயிடுவாங்க. பல குடும்பங்கள் என்ன பண்றதுன்னு தெரியாம ஆயிடுவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களோட நகைகளை அடமானம் வச்சு அந்த வர்ற காசை அந்த கம்பெனிக்கு செலவு பண்ணி அந்த கம்பெனியை ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து அடகு வச்சது ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அவங்க கிட்ட ஜூப்ளி டைமண்ட்னு ஒண்ணு இருந்திருக்கு. அந்த ஜூப்ளி டைமண்ட் வந்து கோஹினூர் டைமண்டோட 2 மடங்கு பெருசானது. ஸோ அவங்களுக்கு அவ்வளோ காசு அந்த நகையை வச்சு வந்து கிடைச்சோடனே அதை வச்சு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, tata ஸ்டீல் கம்பெனியை மீட் எடுத்திருக்காங்க. அடுத்தது அவங்க வந்து 1931ல லுக்கீமியா பிளட் கேன்சர்ல அவங்க இறந்துடுறாங்க. அவங்க இறந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கம்பெனி அவங்களோட நகையை பூரா அந்த டைமண்டோட சேர்த்து எல்லாமே கொடுத்துட்டு tatamemorialhospital கட்டியிருக்காங்க. இன்ன வரையில அது செயல்பட்டு. ஸோ நான் இதுதான் இதுக்கு முதலே சொன்னேன், வாழும்போது நம்ம மரணத்தை பத்தி நினைச்சுக்கிட்டே என்ன செத்துருவோமா செத்துருவோமான்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருக்கோம். ஆனா ஒருத்தர் வந்து செத்த பிறகும் வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் உன்னதமான வாழ்க்கை. நம்ம வாழ்ற ஒவ்வொரு தருணமும் எனக்கு ஆக்சுவலி வந்து ஒரு பதிவு வந்துச்சு, ஆனா அதை சம்பவம் நான் மிஸ் பண்ணிட்டேன். அந்த பதிவுல என்ன இருந்ததுன்னா, நம்மளோட பிறப்பு ஒவ்வொன்றும் நம்ம இறைவன் கிட்ட மன்றாடி வேண்டி பிறந்திருக்கிறோமா. நம்மளோட கெட்டதை கழிக்கிறதுக்கும் புதிய விஷயங்கள் உள்ள நம்மளோட வாழ்க்கைக்கு வர்றதுக்கும் ஒவ்வொரு தடையும் நம்ம வந்து ஆண்டவன் கிட்ட கேட்டு அப்புறம் தான் நம்ம இந்த பிறவி எடுக்கிறோமா. அப்போ நம்ம எடுத்த பிறவிய நம்ம சரியா செய்யறோமா செய்யலையான்னு நம்ம பார்க்கணும். மேலோட்டமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு என்னமோ சாப்பிட்டோமா என்னமோ சித்தமா இல்லாம இந்த பிறவிலேயே போன பிறவியோட கரெக்ஷனை பண்ணிட்டு வரப்போற பிறவி ஆர் இந்த பிறவியில நம்ம வந்து புண்ணியம் சேர்த்துக்கணும். ஓகேங்களா? சோ புண்ணியம் சேர்த்துறதுக்கு நம்மளோட வாழ்க்கை நல்ல நெறிமுறைகளோட நம்ம வாழணும். நான் மட்டும் வாழ்ந்தா பத்தாது, என்னை சுத்தி இருக்கிறவங்களும் வாழணும் அப்படிங்கிற கோட்பாடு. லிவ் அண்ட் let live, எனக்கு இது ரொம்ப பிடிச்சமான வரிகள். நானும் வாழணும், மத்தவங்களும் வாழணும். அப்போ நான் நல்லா வாழணும்னா என்னை சுத்தி இருக்கவங்க நல்லா இருக்கணும். நான் மத்தவங்களை வாழ வைக்கணும்னா நான் அவங்கள கெடுக்கிற மாதிரி எந்த வேலையும் செய்யக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கவனிக்கணும். தண்ணி வேஸ்ட் பண்றோம். தண்ணி வேஸ்ட் பண்ணா நீங்க மட்டும்தான் வேஸ்ட் பண்றீங்களா? இது இன்னொருத்தவங்களுக்கு தண்ணி எல்லாம் வந்து உலகத்துல திருப்பி திருப்பி பெருசா உண்டாகிற விஷயங்கள் இல்லை, இவ்வளவுதான் இருக்கு. அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாம இருக்கணும். இந்த மாதிரி பல பல விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா பெரிய பிரச்சனை இல்லாம, பெரிய பாவங்கள் பண்ணாம, மத்தவங்களுக்கு நிறைய உதவி பண்ணி நம்ம வந்து வாழ முடியும். ஓகேயா? உங்களுக்கு என்னோட பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோட வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. ஓகேயா?